பெரிய வலியோட தான் இதை சொல்றேன். இதுல எந்த அரசியலும் இல்லை, நான் எந்த அரசியல்வாதியும் இல்லை.
அப்பாவி தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்தது.
ஐநாவே கண் திறந்து பாரு, சர்வதேசமே கண் திறந்து பாரு என்று
எங்களுடைய இனத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாபெரும் துரோகம். நான் கேள்விப்பேன்.
பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு இராணுவத்தால் கொலை செய்யப்பட்டு அவருடைய முழு குடும்பமும் இங்கு புதைக்கப்பட்டார்கள்.
எமது இனத்தை அழித்தது, கொத்து கொத்தாக அழித்தது. பிறகு எங்கையா நீதி?
இனப்படுகொலை ஒன்றை அரங்கேற்றியிருந்தது.
வடக்கு கிழக்கிலே ஒரு மூடிய சிறைச்சாலைகள் தான் தமிழ் மக்கள் வாழுகிறார்கள்.
சகோதரன் சகோதரி இந்த ரெண்டு பேரும் இந்த புதகுழியிலே புதைக்கப்பட்டவர்கள்.
சர்வதேச நீதியை நாங்கள் கேட்டு நிற்கிறோம் என்றால் சர்வதேசம் எங்களுக்கு நீதியை தந்துவிடப் போவது இல்லை.
வாழ்வதற்கான உரிமை முற்றாக மறுக்கப்பட்டு
இன்னும் விட வேண்டிய இடங்கள் விடவில்லை. உண்மையாகவே காணாமலாக்கப்பட்ட உறவுகள் எங்கே?
முழுமையான சிங்களவர்களுக்குரிய தேசம் என்கின்ற ஒரு சிந்தனை வரும் பொழுது மட்டும்
தேசியம் தேசியம் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு தேச துரோகிகளோடு போய் சேர்ந்து கொண்டு.
வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சுனா. என்னென்றால் நேற்றைய தினம் ஐநா ஆணையாளர் பாராளுமன்றத்துக்கு வந்திருந்தவர். ஒரு பெரிய வலியோட தான் இதை சொல்றேன். இதுல எந்த அரசியலும் இல்லை, நான் எந்த அரசியல்வாதியும் இல்லை. உங்களுக்கே தெரியும், நான் ஒரு அரசியல்வாதி இல்லை. நான் நேற்று ஒரு பெரிய எதிர்பார்ப்போட போனான். எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள் முழு பேரும் வந்து எங்களுடைய இந்த வலியை அவர் நேற்று சொல்லுவார்கள் என்று எதிர்பார்த்த நான். ஆனால் யாருமே வரையில. பாராளுமன்றத்துக்கு நேற்றைக்கு உள்ளுக்குள்ள சந்திப்புக்கு நாலு பேர் போயிருக்கலாம். நான், ஸ்ரீதரன் ஐயா, அதே நேரம் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், செல்வம் அடைக்கலநாதன், நாலு பேரும் கட்சி தலைவர்கள், நாலு பேரும் போயிருக்கலாம். ஆனால் இந்த நாலு பேர்ல ரெண்டு பேர் தான் போனாங்க, நானும் ஸ்ரீதரன் ஐயாவும். என்பிபி அரசாங்கம் திட்டமிட்டபடி ஸ்ரீதரன் ஐயா மட்டும் ஒரு ஒரு நிமிடம் கதைக்கிறதுக்கு அனுமதி அனுமதி அளித்திருந்தது. அதுலேயும் தான் ஏற்கனவே அவர்கள் எழுதி கொடுத்ததை கொண்டு வந்து எந்த முகத்துல எந்த ஒரு வலியும் இல்லாம சொல்லி போட்டு போனவர். எங்களுக்கு இது ஒரு நீதி வேணும் என்ற ஒரு மூன்று வசனம் ஆங்கிலத்துல நான் கதை கேட்க அரசாங்கம் என்ன தடுத்தது கதை கேட்கலாண்டு. ஆனால் உங்களுக்கு என்ன பெரிய வடிவாகவே தெரியும். நான் நினைக்கிறேன் பெரும்பாலும் கனகாலம் இந்த அரசியல் இருக்க போறது இல்லை. ஆனால் இருக்கும் வரைக்கும் உண்மையா இருப்பேன். எனக்கு சரியான கவலையோடு தான் இதை சொல்றேன். நான் நேற்று எதிர்பார்த்த நான் எங்களுடைய உண்மையான இந்த வலியை அவருக்கு சொல்லியிருக்கணும். வேண்டாம், மக்கள் பிரதிநிதிகளா எங்கள்கிட்ட தான் அவர்கள் எதிர்பார்ப்பார்கள் என்ன உண்மை என்று. நாங்களே அங்க போய் எங்களுடைய இனத்துக்கு வந்து ஒரு பெரிய ஒரு மாபெரும் துரோகம். நான் கேள்விப்பேன் இந்த அரசியல்ல எனக்கு ஒரு நம்பிக்கை இல்லை. இந்த அரசியல்வாதிகள் உங்களுக்கு ஒரு விடிவெள்ளப்பட்டு தெரிவிக்கணும் என்ன நம்பிக்கையும் இல்லை. எந்த ஒரு அரசியல்வாதியை நீங்க நம்பக்கூடாது. ஏனென்றால் நேற்றைய தினம் அப்படி ஒரு முதுகுல குத்துப்பட்டது. அவர் ஒரு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு நிமிடம் கயத்தா பிறகு பிமல் ரத்நாயக் அவர்கள் இதோட மீட்டிங் முடியுது நான் உடனே கேட்டுனா நான் ஒரு ரெண்டு நிமிடம் கதை கேளாதான் இல்லை, அது நாங்கள் ஏற்கனவே ஸ்ரீதரனுக்கு அந்த அனுமதியை கொடுத்தாச்சு, இப்ப நாடு வந்து சமாதானமாக இருக்குது என்றுதான் ஸ்ரீதரன் சொல்றார். நான் சொன்ன ஒரு சமாதானம் இல்லை, எங்களுடைய ஒவ்வொரு அம்மா மாரும் தங்களுடைய பிள்ளைகளையும் ஐடென்டி கார்டு படங்களையும் கேட்டுக்கொண்டு செம்மணியில வந்து நிற்கிறாங்க, வந்து பாருங்க கொண்டு. அதை விட மூவாயிரத்து நாலாயிரம் ஏக்கர் காணிகளை இந்த நினைக்கிறேன் வலி வடக்குல பிடித்திருக்கிறார்கள், சகல வலிகளையும் பார்க்கணும் என்று நான் கதைக்க வலிக்கிட உடனே விமல் ரத்நாயக்க சொன்னார், இல்லை அது கதைக்கலாண்டு. நான் சொன்னேன் நான் கதைப்பேன். ரெண்டாவது அவர் உடனே ஓகட்டேக்கர் சொன்னார், நோ let him speak என்று, அவரை கட்டாயம் கதைக்க விடுங்க. நான் சொன்ன அவர்கிட்ட தயவு செய்து வரணும், யாழ்ப்பாணம் வந்து மக்களுடைய வலிகளை பார்க்கணும்னு தான் நான் இதை பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மக்களிடையும் நான் ஒரு அன்பான வேண்டுகோள், இது எந்த அரசியல்வாத அரசியல் போராட்டமும் இல்லை, இதுல எந்த அரசியல் சாயமும் கலக்கவும் வேண்டாம். நான் ஒரு அரசியல்வாதியும் இல்லை, அரசியல்வாதி என்று இந்த மக்கள் பார்க்கறதை நான் விரும்பல. இது மக்களுடைய போராட்டம், இளம் இழக்கப்பட்டவர்களுடைய போராட்டம். இந்த வீடியோவை பார்க்குற ஒவ்வொரு மக்களும் இன்றைய தினம் என்ன ஒரு ரெண்டு மணி நேரம் இருக்கிறது நான் எதிர்பார்க்கிறேன். இன்றைய பின்னரம் ரெண்டு மணிக்கு ஓக்கட்டேக்கர் இங்கே வருவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கிறது. ரெண்டு மணிக்கு வரும்போது இந்த இடம் முழுக்க மக்களால் நிரம்பி இருக்கணும். நாங்கள் ஆறு லட்சம் மக்கள் உள்ள ஒரு ஒரு மாகாணம், வடக்கு மாகாணம், குறைஞ்சது ஒரு பதினாயிரம் பேராவது வரணும். இந்த வீடியோ பார்க்குறார்கள் தயவு செய்து எனக்கு செய்கிற நன்றி கடன் இல்லை, இதுல நிற்கிறார்களுக்கு செய்கிற நன்றி கடன் இல்லை, எங்களுக்காக கடைசியா கையை காட்டி போட்டு ஒருத்தன் போயிருப்பான் கடலுக்குள்ள, அவன் திரும்பிய வரையில அவங்கள்ட்ட வேலையில உணர்ந்து கொண்டு ஒருக்கா வரணும் மிகவும் பணிவன்போட கேட்கிறேன். நன்றி, வணக்கம்.
செம்மணி புதைகுழியிலே இன்று மூன்றாவது நாளாக இழந்த மக்களை எங்கே தேடிக்கொண்டிருக்கிறோம். உண்மையாகவே ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இந்த ஸ்ரீலங்கா இராணுவத்தோடு சேர்ந்து எத்தனையோ ஒட்டுக்குழுக்கள் எமது மக்களை சின்னாபின்னமாக்கி இருக்கிறது. சிறுவர் தொடக்கம் பாலியல் வல்லுறவுகள், சிறுவர்களுடைய பொடிகள் கூட தாக்கப்பட்டிருக்கிறது. உண்மையாகவே இன்னும் எத்தனையோ பொடிகள் இதில் தாக்கப்பட்டிருக்கிறது. செம்மணி புதைகுழி மட்டுமல்ல, வடக்கு கிழக்கிலே பல இடங்களிலே, இப்போ கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே, வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரையிலே இதுவரையில் புதைகுழிகள் எத்தனையோ கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது, எத்தனையோ தோண்ட முடியாமல் இருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் இராணுவத்தோடு இந்த குடும்பங்களோடு இருந்து செயல்பட்டவர்களுக்கு உண்மையாகவே விசாரணை வேண்டும். இன்று இந்த செம்மணி புதைகுழியிலே வந்து அவர்களும் இதிலே பூ போட்டு செல்கிறார்கள். வேதனையான விடயம் என்னென்றால், உண்மையாகவே தேசியம் தேசியம் என்று சொல்லிவிட்டு இன்றைக்கு தேச துரோகிகளோடு போய் சேர்ந்து கொண்டு இன்று இந்த இடத்துக்கு வருகிறார்கள். இதை தவிர்க்கப்பட வேண்டும். ஆகவே இந்த இப்படியான புதைகுழிகள் இந்த சர்வதேசம் கண்காணிப்பிலே சர்வதேச விசாரணை வேண்டும். எமக்கு இலங்கையிலே இந்த ஸ்ரீலங்கா அரசாங்கத்தில் எந்த ஒரு நீதியும் தமிழ் மக்களுக்கு கிடைக்காது என்பது உலகறிந்த உண்மை. ஐநாவே கண் திறந்து பாரு, சர்வதேசமே கண் திறந்து பாரு என்றுதான் நாங்கள் கூறிக்கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த விசாரணைக்கு நிதி தேவை என்றால் உண்மையாகவே இந்த அரசாங்கம் சொல்லுகிறது, உண்மையாகவே எங்களுடைய தமிழ் அமைப்புகளிடம் இந்த நிதியை கேட்டால் கூட நிதியை கொடுத்துட்டு போவார்கள். இந்த விசாரணை மனிதநேயமாக நடைபெற வேண்டும். இன்றைக்கு சர்வதேசத்திலிருந்து ஒரு பிரதிநிதி வருவதாக கூறுகிறார்கள். உண்மையாகவே வந்து இந்த விசாரணையை சர்வதேசத்தில் செய்ய வேண்டும். இந்த ஸ்ரீலங்காவை நம்பி நாங்கள் இல்லை. வடக்கு கிழக்கிலே ஒரு மூடிய சிறைச்சாலைகள் தான் தமிழ் மக்கள் வாழுகிறார்கள். புலம்பெயர் தேசத்தில் உள்ள உறவுகள் நினைக்கலாம் நாங்கள் இங்கே நிம்மதியாக வாழுகிறோம் என்று. உண்மையாகவே புலம்பெயர் தேசத்தில் உள்ள ஒவ்வொரு பிரதமர், ஒவ்வொரு நாட்டு ஜனாதிபதி, நாட்டு, நாட்டு பிரதமருக்கு நான் கூற விரும்புகிறது என்னென்றால், அந்த நாட்டில் பிரச்சனை முடிந்தது, பிரச்சனை முடிந்தது என்று சொல்கிறார்கள். இன்றும் நாங்கள் சிவில் நிர்வாகத்துக்கு இல்லை, இராணுவ ஆட்சி தான் நடக்கிறது. இன்றைக்கும் விடிய வரும்போது விசுவமடு பகுதியிலே நான்கைந்து இராணுவத்தினர் போய் கொண்டிருக்கிறார்கள். எல்லா இடமும் இராணுவ முகாம்கள் இருக்கிறார்கள். இன்னும் விட வேண்டிய இடங்கள் விடவில்லை. உண்மையாகவே காணாமலாக்கப்பட்ட உறவுகள் எங்கே என்பதை நாங்கள் தேடி அலைய வேண்டியதாக இருக்கிறது. இன்னும் எத்தனை எத்தனை மனித புதைகுழிகள் இந்த ஸ்ரீலங்காவிலே இருப்பது என்பதை கண்டறிவதற்காக களமிறங்கி இருக்கிறார்கள். ஆனால் கட்டாயம் என்றோ ஒரு நாள் தர்மம் வெல்லும், நீதி வெல்லும். எமது எழுபதனாயிரம் மாவீரரும் மூன்று லட்சம் மக்களும் இந்த மண்ணிலே தியாகத்துக்காக எங்களுக்கு வடக்கு கிழக்கு இணைந்து தமிழ் மக்கள் என்று நாங்கள் இருப்போம். இன்னும் ஐம்பது வருடங்கள் ஆகலாம். தமிழ் மக்களுக்கு ஒரு நீதியான ஒரு தீர்ப்பு வேண்டும் என்பதையே நான் இந்த இடத்தில் கூறுகிறேன். ஆனால் இந்த இனி வரும் காலங்களிலே இந்த தேசியம் என்று கதைப்பவர்கள் எல்லோருமே ஒரு தேச துரோகிகளிலிருந்து மஹிந்த ராஜபக்ச குடும்பத்தை போர் யுத்தியிலிருந்து காப்பாற்றுவதற்கு போல இன்றைக்கு இந்த புதைகுழிகளையும் காப்பாற்றுவதற்காக பாடுபட வேண்டாம் என்பதையும், இந்த புதைகுழிக்கு யாழ் மாவட்டத்தை பொறுத்தவரையிலே ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இருந்த உங்களுக்கு தெரியும், டக்ளஸ் தேவானந்தா போன்றவர்கள் தான் இங்கே இருந்தவர்கள். அவர்கள் எத்தனையோ கொலைகள், கற்பழிப்புகள் எல்லாம் செய்துவிட்டு இன்றைக்கு வெள்ளை வேடம் போடுகிறார்கள். ஒரு பிரதேச சபை தேர்தலுக்காக இன்று தேசியம் என்று பேசிக்கொண்டு இருப்பவர்கள் கைகோர்க்கிறார்கள். இதை நான் வன்மையாக கண்டிக்கிறேன். ஆகவே தமிழ் மக்களுக்கு ஒரு நீதி வேண்டும். சர்வதேசமே நீதியை கொடு. நன்றி.
பஸ்ஸில் எல்லாம் இறங்கி இந்த போராட்டத்துக்கு மக்கள் பாருங்க எவ்வளவு ஆதரவு தந்து கொண்டிருக்கிறாங்க. இப்படி எங்கன்னா மக்கள் எல்லா போராட்டத்துக்குமே ஆதரவு தந்தா எங்களுக்கான நீதி வெகு விரைவிலேயே கிடைக்கும்.
எழுபத்தைந்து வருடத்துக்கு மேலான தமிழ் மக்களுடைய போராட்டம் பல்வேறு கட்டங்களை தாண்டி இன்று இந்த இடத்திற்கு வந்து நிற்கின்றது.
புதைகுழிகள் இருப்பதாக அல்லது பல நூற்றுக்கணக்கானவர்கள் புதைக்கப்பட்டார்கள் என்று அந்த குட்பாய் சொன்ன வாக்குமூலம் உண்மையா என்பதை அறிவதற்காக முதற்கட்ட ஒரு விசாரணை நடந்தது.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டிலிருந்து எங்களுடைய அதிகாரம் மட்டுப்படுத்தப்படும் பொழுதும், அதிகாரம் பறிக்கப்படும் பொழுதும், உரிமைகள் பறிக்கப்படும் பொழுதும், எங்களுடைய மொழி உரிமை மீறப்படும் பொழுதும், தனி சிங்கள சட்டம் அறிமுகப்படுத்தப்படும் பொழுதும், பல்கலைக்கழக மாணவர்களுக்கான தரப்படுத்தல் மாற்றப்படும் பொழுதும் தொடர்ச்சியாக நாங்கள் போராடி கொண்டே இருந்திருக்கிறோம்.
அந்த விசாரணைக்காக அவர் இதே செம்மணிக்கு அழைத்து வரப்பட்டார். அன்று இது போன்று இந்த ஏ லெவல் வீதியினுடைய நீளத்துக்கு இராணுவ வாகனங்களும் துணை வாகனங்களும் அதிகாரிகளும் சட்டமா அதிபர் திணைக்களத்திலே இருந்து வந்திருக்கக்கூடிய உயர் அதிகாரிகள் என நிறைந்திருந்தது.
ஒரு இடத்திலே வாழ்வதற்கான உரிமை முற்றாக மறுக்கப்பட்டு இது முழுமையான சிங்களவர்களுக்குரிய தேசம் என்கின்ற ஒரு சிந்தனை வரும் பொழுது மட்டும் நாங்கள் இன்னொரு தேசத்தை உருவாக்குவதற்காக ஒரு போராட்டத்தை செய்ய வேண்டியிருந்தது. அன்று இளைஞர்கள் பலர் இந்த போராட்டத்தை ஆரம்பித்திருந்தார்கள்.
இந்த இடத்திலிருந்து செம்மணி வரைக்குமான பாதையிலே இரண்டு வாகனங்கள் அனுமதிக்கப்பட்டன.
பல ஆயுத குழுக்கள் இலங்கையில் உருவானது. ஆயுத போராட்டம் பெருமளவில் இடம்பெற்றது.
அவற்றில் ஒன்று அந்த தகவலை வழங்கிய சோமரத்தினுடைய அவரை ஏற்றி வந்த வாகனம்.
முப்பது வருடம் நீடித்த இந்த ஆயுத போராட்டத்தை அடக்குவதாக நினைத்து கொண்டு இலங்கை அரசாங்கம் இந்த ஆயுத போராட்டத்தை பயன்படுத்தி அப்பாவி தமிழ் மக்களை கொத்து கொத்தாக கொலை செய்தது.
அவர் தான் சொன்னது உண்மை என்பதை நிரூபிக்கத்தக்க வகையிலே முதல் முதலில் செம்மணியில் இருந்து செம்மணி திடலில் இருந்து இருநூறு மீட்டர் தூரத்திலே ஒரு இடத்தை அடையாளம் காட்டினார்.
இனப்படுகொலை ஒன்றை அரங்கேற்றியிருந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றாம் ஆண்டு கொழும்பிலே இடம்பெற்ற ஜூலை கருப்பு ஜூலை கலவரத்தின் பின்னர் தொடர்ச்சியாக படுகொலைகள் என்பது சர்வசாதாரணமாக்கப்பட்டது.
அந்த இடம் தோண்டப்பட்ட போது அதிலே ஆணும் பெண்ணுமாக இருவருடைய உடல்கள் கண்டெடுக்கப்பட்டன.
யாழ் நூலகம் எரிக்கப்பட்டது. இப்படி தொடர்ச்சியாக தமிழ் மக்களுடைய கலாச்சாரம், பண்பாடு, உயிர் என்பவற்றை எடுப்பதே தங்களுடைய அரசியல் என்பதை முழு மூச்சாக கொண்டு சிங்கள அரசாங்கம் செயற்பட்டுக் கொண்டிருந்தது.
இதுதான் செம்மணி புதைகுழியினுடைய ஆரம்பம். அந்த உடலங்கள் அவர் காட்டிய இடத்திலே அஸ்தத்தாக அவர் காட்டிய இடத்திலே அந்த உடலங்கள் கண்டெடுக்கப்பட்டதன் காரணமாக அவர் சொன்ன வாக்குமூலத்தை உண்மை இருக்கிறது என்பதை நீதிமன்றமும் அரசியலும் ஏற்றுக்கொள்ள வேண்டியதாக இருந்தது.
அதில் முக்கிய ஒரு நிகழ்வாக, சர்வதேசமே திரும்பி பார்க்கின்ற ஒரு நிகழ்வாக செம்மணி என்கின்ற விவகாரம் வந்தது. கிருசாந்தி குமாரசுவாமி என்கின்ற எங்களுடைய சகோதரி பாலியல் பலாத்காரம் செய்யப்பட்டு இராணுவத்தால் கொலை செய்யப்பட்டு அவருடைய முழு குடும்பமும் இங்கு புதைக்கப்பட்டார்கள். இதனை குற்றஞ்சாட்டப்பட்டு கண்டுபிடிக்கப்பட்ட நிரூபிக்கப்பட்ட பின்னர் சோமரத்ன ராஜபக்ச என்பவர் நீதிமன்றத்தில் வழங்கிய வாக்குறுதியின் அடிப்படையில் இங்கு அவரை தவிர கிருஷாந்தி குமாரசாமியினுடைய குடும்பத்தை தவிர கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட உடலங்களை தாங்கள் கொன்று புதைத்திருப்பதாக ஒரு சிங்கள இராணுவ சிப்பாய் ஆதாரத்தோடு கூறியிருந்தார்.
எனவே அது தொடர்பான தொடர் விசாரணைகளுக்கு உத்தரவிட்டது. ஆனால் நீதிமன்றத்தில் இது யாராவது அந்த வழக்கை எடுத்து விசாரித்தார். தொண்ணூற்றி ஐந்து இடம்பெயர்வுக்கு பிறகு தொண்ணூற்றி ஆறிலே யாழ்ப்பாணத்தில் இராணுவத்தின் மீள்குடியமர்வு, அதன் பின்னர் கூட இங்கே நீதிமன்றங்கள் சரியாக இயங்குகின்ற நிலைமை இருக்கவில்லை.
அவர் குறிப்பிட்ட இராணுவ தலைவர்கள், இராணுவத்திற்கு பொறுப்பானவர்கள் அல்லது அந்த பொறுப்பில் இருந்தவர்கள் யாரும் கைது செய்யப்படவில்லை. உங்களுக்கு ஒரு விடயத்தை கூறுகின்றேன்.
இந்த நீண்ட நினைக்கிறேன், இந்த காலத்தின் பின்னர் தான் இங்கே நீதிமன்றங்கள் இயங்க தொடங்குகிறது.
சுனில் ரத்நாயக்கா என்கின்ற இராணுவ அதிகாரி உங்களுக்கு தெரியும், அவர் ஒன்பது பேரை கொலை செய்ய முயற்சி செய்து ஒரு குடும்பத்தில் எட்டு பேரை கொலை செய்து ஒன்பதாவது நபர் தப்பி மிருசுவில் ஒன்பதாவது நபர் தப்பி அவர் அந்த ஒன்பதாவது நபர் நேரடியாக சாட்சி சொல்லி மிருசுவில் கொலை தொடர்பாக கைது செய்யப்பட்டவர் தான் சுனில் ரத்நாயக்கா.
அப்படி நீதிமன்றங்கள் இயங்க தொடங்கிய ஒரு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள்ளே இந்த வழக்கை விசாரிப்பதற்கு யாழ்ப்பாணத்திலே இருக்கிற நீதிபதிகளை நியமித்த போது அவர் கிடையாது, அதை விசாரிப்பதற்கு முன்வரவில்லை.
இந்த சுனில் ரத்நாயக்காவை வெறும் ஐந்து வருடத்தில் பொது மன்னிப்பில் விடுதலை செய்தார் கோட்டபாய ராஜபக்ச.
என்னுடைய ஞாபகங்கள் சரியாக இருந்தால் மாணிக்க வாசகர் இளஞ்செழியன் இந்த வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட நான்காவது நீதிபதி.
ஆனால் சோமரத்ன ராஜபக்சக்கோ இந்த கிருசாந்தி குமாரசாமியினுடைய வழக்கில் கைது செய்யப்பட்டவர்களுக்கோ இன்று வரை விடுதலை வழங்கப்படவில்லை. அதன் அர்த்தம் அவர்களுக்கு கிருசாந்தி குமாரசாமியினுடைய கொலைக்கு முழுமையான நீதி கிடைக்க வேண்டும் என்பது அல்ல.
அதாவது அவருக்கு முன்பாக மூன்று நீதிபதிகள் நியமிக்கப்பட்டு அவர்கள் அந்த வழக்கிலிருந்து தாங்கள் விலகிக் கொள்வதாக அறிவித்ததை தொடர்ந்து அது வந்து ஒரு இரண்டு மூன்று மாதங்கள் போயிட்டது.
அவர்கள் வெளியில் வந்தால் மேலதிகமாக புதைக்கப்பட்ட நானூறு பேர் தொடர்பான உண்மைகளை அவர்கள் வெளியிடுவார்கள். எனவே அவர்கள் வெளியில் வரக்கூடாது என்று இவர்களை தடுத்து வைத்திருக்கின்றார்கள் இத்தனை வருடமாக.
ஒரு நீதிபதியை விடுவித்தது. அதன் பின்னர் கொழும்பிலிருந்து
இல்லாவிட்டால் இத்தனை கொலைகளை செய்த இராணுவத்தினரை காப்பாற்றுவதை முழு நேர தொழிலாக வைத்திருக்கும் இந்த அரசாங்கம் இவர்களை தடுத்து வைத்திருப்பதற்கான ஒரு பிரதான காரணம் இங்கு அவர்களோடு சேர்ந்து பல உண்மைகளும் புதைக்கப்பட்டிருக்கின்றன.
திருவாளர் மாணிக்கவாசகர் இளஞ்செழியன் அவர்கள் நீதிபதியாக நியமிக்கப்பட்டார். அவர்தான் இந்த செம்மணி வழக்கை தொடர்ந்து விசாரணைக்கு உட்படுத்தியவர்.
எனவே ஒன்றை நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நாங்கள் இங்கு போராடுவது எங்களுக்காக இல்லை. நாங்கள் இன்று இறந்து விடுவோம், நாங்கள் எத்தனை காலம் இங்கு இருப்போம் என்று தெரியாது.
அன்று யாழ்ப்பாணம் நீதிவான் நீதிமன்றம், மாவட்ட நீதிமன்றம் எல்லாம் இன்று இருக்கக்கூடிய இடத்திலே இயங்கவில்லை.
ஆனால் எங்களுடைய சந்ததியினர், எங்களுடைய பிள்ளைகள், அவருடைய பிள்ளைகள் தமிழ் கலாச்சாரத்தோடும் பண்பாடு பண்பாடோடும் மொழி பற்றோடும் இனப்பற்றோடும் இந்த மண்ணில் வாழ வாழ வேண்டும்.
அதாவது நீதிமன்றத்துக்கு என்று தனியாக அங்கே ஒரு கட்டிடம் இருக்கவில்லை.
அவர்களது வாழ்வை உரிமை செய்வதற்காக, அதனை உறுதிப்படுத்துவதற்காகத்தான் நாங்கள் சில விடயங்களை போராட்டமாக நாங்கள் முன்னெடுக்க வேண்டும்.
மூன்றாம் குறுக்கு தெருவிலே இருக்கிற ஒரு வீடுதான் இருந்தது. பொதுவாக நீதிமன்றங்களுக்குள்ளே
சகோதரன் சகோதரி இந்த ரெண்டு பேரும் இந்த புதகுழியிலே புதைக்கப்பட்டவர்கள்.
விடயம் ஏனென்றால் நீங்கள் இப்போது நின்று கொண்டிருக்கின்ற இந்த மண்ணுக்கு கீழே அன்று இருபத்தி ஏழு வருடங்களுக்கு முன்னர்
நாங்கள் நீண்ட காலம் போராடினோம், சர்வதேச அமைப்புகளுக்கு முன்னால் நீதி கேட்டோம். அது மாத்திரமல்ல, இலங்கை அரசினால் அமைக்கப்பட்ட எத்தனையோ ஆணைக்குழுக்களுக்கு முன்னால் சாட்சியம் அளித்தோம். எங்களுக்கு எந்த விதமான நியாயமும் கிடைக்கவில்லை.
புதைக்கப்பட்ட உறவுகளை தேடிக்கொண்டிருந்திருக்கிறோம்.
இன்றைக்கு இந்த மக்களை பார்க்கின்ற பொழுது எனக்கு சந்தோஷம் என்னென்றால், தொண்ணூற்றாறு தொண்ணூற்றேழாம் ஆண்டுகளிலே இந்த இடத்திலே நாங்கள் ஒரு சிலர் தான் கூடியிருந்தோம்.
இந்த இடம் நீங்கள் இன்று தொட்டில் போட்டு அமர்ந்து போராட்டம் நடத்தி கொண்டிருக்கின்ற இடம், உங்கள் எதிரே இருக்கின்ற கோயில், அதன் பின்னால் உள்ள மரம், அவற்றுக்கு பின்னுள்ள இடம்.
காணாமல் போனவர்களுடைய உறவினர்களாகிய நாங்கள் மாத்திரம் கூடியிருந்தோம். ஆனால் இன்று நான் பார்க்கின்ற பொழுது எனக்கு ஒரு பேராதரவு இங்கே கிடைத்திருக்கின்றது.
இன்று நீங்கள் பூங்கா போட்டு குடித்துக் கொண்டிருக்கின்ற இடத்து அந்த மரத்தின் பின்பகுதியிலே எல்லா இடங்களிலும் உறவுகளை தேடி தோண்டப்பட்டிருக்கின்றது.
இந்த புதைகுழியிலே புதைக்கப்பட்ட அப்பாவி மக்கள், அந்த மக்களுக்கு என்ன நடந்தது, எங்களுடைய சகோதரர்களுக்கு என்ன நடந்தது என்பது சர்வதேச விசாரணையின் மூலமாக வெளிப்படுத்தப்பட வேண்டும்.
அந்த மரத்துக்கு கீழே இதுல இருந்து நீங்க நின்று கொண்டிருக்கிற முன்னால் இருக்கிற மூலையிலிருந்து ஒரு அறுபது அடி தூரத்திலே இன்று நீங்கள் செம்மணியிலே எப்படி எலும்புக்கூடுகளை பார்த்தீர்களோ
அந்த வெளிப்பாடு இந்த தேசத்திலே வாழுகின்ற ஒவ்வொரு மக்களுக்கும் பாதுகாப்பை அளிக்க வேண்டும். நாங்கள் குடும்பம் குடும்பமாக எங்களுடைய உறவுகளை இழந்தோம், எங்களுடைய கல்வியை இழந்தோம், பொருளாதாரத்தை இழந்தோம். நடை பிணங்களாக இப்ப ரெண்டாயிரத்தி ஒன்பது மாத்திரமல்ல இந்த போராட்டம் ஆரம்பித்தது.
ஒன்றே ஒன்று நெருக்கமாக ஒருவரை ஒருவர் அணைத்தபடி அல்லது பார்த்தபடி இருக்கக்கூடிய மாதிரியாக அந்த எலும்புகள் காட்சியளித்திருக்கின்றனவோ அதே போன்ற எலும்புக்கூடுகள் இந்த மரத்துக்கு கீழே இருந்திருக்கின்றன.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு நாங்கள் ஒரு சங்கத்தை அமைத்து எத்தனையோ வருடமாக போராடினோம். எங்களோடு கூட இருந்த பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள். அவர்கள் இறந்து கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட பெற்றோர்கள் இறந்தார்கள்.
அவற்றை ஒளிப்படங்களாக பதிவு செய்திருக்கிறேன் நான்.
ஆனால் நாங்கள் மனம் தளர்க்கவில்லை. அந்த போராட்டத்திலே நான் கலந்து கொண்ட பொழுது எனக்கு ஆக இருபத்தி எட்டு வயது, இப்பொழுது ஐம்பத்தாறு வயதாகிவிட்டது.
இன்று நீங்கள் பார்க்கின்ற அதே மாதிரியான காட்சிகளை
நாங்கள் அந்த போராட்டத்திலே பங்கு கொண்டு நீதி கேட்டோம். நாங்கள் அகிம்சை வழியிலே போராடினோம்.
புதைகுழிக்குள்ளே இருந்து மீட்கப்படும் போது அந்த எலும்புக்கூடுகள் உங்களுக்கு தருகின்ற அதே உணர்வுகளை அன்று ஒரு பத்திரிகையாளனாக நான் இங்கே அனுபவித்திருக்கிறேன்.
அரசுக்கு எதிராக நாங்கள் வன்முறைகளில் ஈடுபடவில்லை. அரச சொத்துக்களை நாசமாக்கவில்லை. அந்த நிலையிலும் எல்லோருடைய உதவியோடும் நாங்கள் போராடினோம். ஆனால் எங்களுக்கு எதுவுமே கிடைக்கவில்லை. அந்த மனஸ்தாபத்திலே நாங்கள் போராட்டங்களிலே ஈடுபடாத நடைபுணங்களாக மாறிவிட்டோம்.
இன்று உங்கள் எல்லோராலும் இந்த பகுதியிலே வர முடியாது, போக முடியாது. ஆனால் அன்றைக்கு இது ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வலயத்துக்கு உட்பட்ட பகுதி.
இப்பொழுது எனக்கு ஒரு சந்தோஷம். இங்கே இந்த அமைப்பினாலே, இந்த தன்னார்வ தொண்டர் அமைப்பினாலே எங்களுக்காக இந்த இடத்திலே கூடி அதற்காக தங்களுடைய உணர்வை செலுத்துகின்ற அனைத்து மக்களுக்கும் நாங்கள் எங்களுடைய சங்கத்தினுடைய சார்பிலே மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
உள்ளே யாரும் நுழைந்து விட முடியாது. அனுமதி பெற்ற பத்திரிகையாளராக இருந்தாலும் பாதுகாப்பு அமைச்சினுடைய இங்கே இருக்கின்ற இராணுவ தளத்தினுடைய அனுமதியை பெற்றதற்கு பின்னர் தான் உள்ளே வர முடியும்.
நீதி நிலைக்க வேண்டும். இந்த நீதி சர்வதேசம் எங்கும் ஒழிக்க வேண்டும். காணாமல் போனவர்கள் எந்த பக்கமாக இருந்தாலும், எந்த அமைப்பினரால் அது அவர்கள் காணாமல் போல செய்யப்பட்டாலும் அதற்கான நீதியை இறைவன் தர வேண்டும்.
எனக்கு முதல் நாள் காட்சி இப்போது நன்றாக ஞாபகம் இருக்கிறது.
இன்றைக்கு வருகின்ற ஆணையாளருடைய காதுகளிலே அதை நாங்கள் உரக்க ஒழிப்போம்.
இந்த விடயத்திலே செம்மணியையும் கிருஷாந்தி வழக்கையும் ஒன்றாக்கிக் கொள்கின்ற ஒரு தன்மையை அல்லது அந்த மாதிரியான ஒரு குழப்பத்தை சில சமயங்களில் சில ஊடகங்கள் அல்லது யூடியூப் தளங்களிலே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
இப்போ மட்டுமல்ல, இப்போ ஒரு பத்து வருடங்களுக்கு முன்னும் ஐநா மனித உரிமை ஆணையாளர் இங்கே வந்திருந்தார். நாங்கள் கலந்துரையாடினோம். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் சர்வதேச மன்னிப்பு சபையை கேட்டோம். எத்தனையோ அமை சர்வதேச நீதிமான்கள் அமைப்புகளுக்கு அனுப்பினோம். ஆனால் எங்களுக்கு எந்த முடிவும் கிடைக்கவில்லை.
செம்மணி வழக்கு வேறு அல்லது செம்மணி மனித புதைகுழி என்பது வேறு, கிருஷாந்தி வழக்கு என்பது வேறு.
அந்த விளிம்பிலே தான் நாங்கள் இந்த போராட்டத்திலிருந்து ஒதுங்கி இருந்தோம். ஆனால் இப்பொழுது அது மக்கள் போராட்டமாக இருப்பதை கண்டு மகிழ்ச்சி அடைகின்றேன்.
கிருஷாந்தி வழக்கு முடிந்த போதுதான் செம்மணி ஆரம்பமானது.
இந்த இந்த மக்கள் போராட்டம் வெற்றி பெற வேண்டும், எங்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்று கேட்டு இந்த அமைப்பினருக்கு நன்றி கூறுகிறேன்.
அதற்கு முன்னர் வரைக்கும் செம்மணி பற்றி அதன் பின்னர் யாழ்ப்பாணத்திலே காணாமல் போனவர்கள் பற்றி எடுக்கப்பட்ட ஆய்வுகள், கணக்காக மனித உரிமை
தேசியத்தை சரியாக புரிந்து கொண்ட கட்சிகள் அல்லது கட்சி தலைவர்கள், கட்சி உறுப்பினர்கள் யாராவது விரட்டு பார்ப்போம். ஆகவே மக்கள் எழுச்சி என்பதனூடாகத்தான்
இல்ல இல்ல
ஆணைக்குழுவிலே மேற்கொள்ளப்பட்ட பகுதி பகுதி பதிவுகள் என்பவற்றின் அடிப்படையிலே அறுநூறு தொடக்கம் எண்ணூறு பேர் வரையிலானவர்கள் அவ்வாறு அந்த கால கால காலப்பகுதியிலே காணாமல்
நாங்கள் எங்களுடைய இலக்கை அடைய முடியும். கட்சி அரசியல் என்பது ஸ்ரீலங்கா அரசுக்கு உட்பட்ட கட்டமைப்பு. ஸ்ரீலங்கா அரசுக்கு உட்பட்டு போய் அங்கே சத்திய பிரமாணம் எடுக்க நான் தயாராக இல்லை. நன்றி.
இல்ல உங்க உங்களை போன்றவர்கள் வந்து அரசியலுக்கு வராத காரணத்தினால தான் சிலர் வந்து அரசியலுக்கு வந்து ஏன் நீங்கள் அந்த இடத்தை விட்டு கொடுக்குறீங்க?
ஆக்கப்பட்டுள்ளார்கள் என்ற ஒரு தகவல் இருக்கு. இது இது இரட்டை பகுதிகள் உண்டு, சிலர்
இப்ப ம- பேரெழுச்சி
அதை
வெளிநாடுகளில் அவர்கள்
இருக்கு.
வந்து அங்க ஒண்ணும் செய்ய போறது இல்லை.
அவ்வாறு பதியப்பட்டிருக்கிறார்கள், இப்படி என்றெல்லாம் வெவ்வேறு காரணங்கள் சொல்லப்பட்டாலும் கூட இருந்த அல்லது இப்போது இருக்கின்ற ஆவண அடிப்படையிலான கணக்கெடுப்பே கூட குறைந்தது அறுநூறு பேருக்கு மேற்பட்டவர்கள் காணாமல் போயிருக்கிறார்கள், காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று சொல்லுகிறது.
கடந்த பதினாறு வருடங்களாக இந்த கட்சிகள் ஒன்று ஒன்றையும் செய்ய இல்லை. இனி யார் வந்து அங்க ஒண்ணும் செய்ய இயலாது. ஏன்னா ஸ்ரீலங்கா உள்ளக கட்டமைப்பு என்பது மகாவம்சத்தினுடைய அடிப்படையிலே சிங்கள பௌத்த இனவாதத்தின் அடிப்படையிலே இருப்பதை யார் அரசியலுக்கு வந்து மாற்ற முடியாது. இது கட்சி அரசியல், தேர்தல் அரசியல் ஸ்ரீலங்கா கட்டமைப்பை கடந்தது.
அவற்றிலே சில நூறு சடலங்கள் இங்கே புதைக்கப்பட்டதாக நீதிமன்றத்திலே வாக்குமூலம் அளிக்கப்பட்டது.
ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வி போல சர்வதேச அரசியல் அரசியலையும் கடந்தது. இப்பொழுது ஒரு பதில் சொல்கிறேன். சர்வதேச நீதியை நாங்கள் கேட்டு நிற்கிறோம் என்றால் சர்வதேசம் எங்களுக்கு நீதியை தந்துவிடப் போவது இல்லை.
ஆனால் முதல் கட்ட செம்மணியினுடைய
ஏனென்றால் ரெண்டாயிரத்தி ஒன்பதுலே முள்ளிவாய்க்காலிலே ஒட்டுமொத்த சர்வதேசமும் இணைந்து நின்றுதான் எமது இனத்தை அழித்தது, கொத்து கொத்தாக அழித்தது.
புதைகுழியின் போது பதிமூன்று தொடக்கம் பதினைந்து வரையான உடலங்களின் எச்சங்கள் மட்டுமே, மனித உடல் எச்சங்கள் மட்டுமே தான் மீட்கப்பட்டன.
பிறகு எங்கையா நீதி? அப்ப நீங்க கேட்கலாம், அடுத்த இதுக்கு எப்படி நீதி கிடைக்கும் என்று. இயற்கை, இந்த சூரியன் இருக்கிறானே இயற்கை, இந்த இயற்கை இங்கே அணையா விளக்கு இருக்கிறதே இயற்கை.
இப்போது அதை விட அதிகமான எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது.
இந்த இயற்கை அறத்தை நிலைநாட்டியே தீரும்.
ஏனென்றால் திருப்பாத்தியிலே பத்தொன்பது எச்சங்கள் மீட்கப்பட்டிருக்கிறது.
யாருக்கு விருப்பம் இருக்கோ இல்லையோ, அரசன் நன்று கொள்வான் தெய்வம் நின்று கொள்ளும் என்று சொல்லுவார்கள்.
இன்னும் அதற்குள்ளே வேறு புதைகுழிகள் இருப்பதாக நிபுணர்கள் கருத்து சொல்லியிருக்கிறார்.
அந்த இயற்கை அறம், அவ்வளவு மாவீரர்களுடைய தியாகம், தேசிய தலைவனுடைய தூய்மையான ஒழுக்கம், அவனுடைய அர்ப்பணிப்பு, அதற்கு அந்த இயற்கை பலம், பொதுமக்கள் அவ்வளவு பேர் கொன்றொழிக்கப்பட்ட, இனப்படுகொலை செய்யப்பட்ட அத்தனை பொதுமக்களுடைய ஆத்மாக்களும் இந்த மனித புதகுழிகளாக புதை நாங்கள் நின்று கொண்டிருக்கிற இடம் கூட மனித புதகுழிதான்.
ஆக இந்த செம்மணி புதைகுழி என்பது இன்னும் வாக்குமூலம் அளிக்கப்பட்ட அந்த ஒரு சில நூற்றுக்கணக்கானவர்களின் உடலங்களை கூட கண்டுபிடிக்காத நிலைமையிலே தான் இங்கே இருக்கின்றது.
வடக்கு கிழக்கு எங்கும் மனித புதகுழிகள் தான். ஆகவே இந்த மனித புதகுழிகள் இப்படி இருக்கக்கூடிய சூழலிலே இது கட்டாயம் அவர்களுடைய ஆத்மாக்கள் எங்களுக்கான விடுதலையை பெற்றுத்தரும்.
சோமரத்ன ராஜபக்ச அந்த முள்ளி சந்தியிலே இருக்கக்கூடிய அன்று அந்த இடத்திலே நின்றிருக்கக்கூடிய இராணுவ முகாமின் பின்புறமாகவும் உடலங்கள் புதைக்கப்பட்டதாக அடையாளம் காட்டி அங்கும் தோண்டி எல்லாம் அந்த நேரத்தில் பார்த்திருக்கிறார்.
ஸ்ரீலங்கா பௌத்த சிங்கள பேரினவாத அரசும் அவர்களோடு இணைந்து ஒட்டுக்குழுக்களாக இணைந்து யாரெல்லாம் செயற்பட்டார்களோ அத்தனை பேரும் இதற்கு பொறுப்பு சொல்ல வேண்டும் என்பதை சொல்லி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.